Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ஆடி அமாவாசை aadiperukku thanam செய்தால் கோடி நன்மை புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்னென்ன பொருட்களை தானம் செய்வது அவசியம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாக மற்ற நாட்களில் நீங்கள் செய்யும் தானத்தை விட இந்த ஆடிப்பெருக்கு அன்றைக்கு நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் அது பல நூறு மடங்காக அந்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த அற்புதமான ஆடிப்பெருக்கு அன்றைக்கு உங்களால் முடிந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை தானமாக செய்யுங்கள். அதே போல் இந்த ஆடி அமாவாசைக்கும் நீங்கள் தான தர்மங்கள் செய்தால்தான் உங்களது பித்ருக்கள், உங்களது முன்னோர்களின் அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த இரண்டு நாட்களும் நீங்கள் செய்யக்கூடிய தானங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஆடி பெருக்கு அப்படின்றது ஆடி 18ஆம் தேதி வரக்கூடியது. அன்றைக்கு நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலும் பல மடங்காக அது பெருகும் அப்படின்றது ஐதீகம். அதனால தான் சுப காரியங்கள், அந்த தொழில் நம்ம ஆரம்பிப்பது, இது எல்லாவற்றையுமே அன்னைக்கு நம்ம செய்கிறோம். நகைகள் வாங்குவது, இந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா அது பல மடங்காக பொங்கி பெருகும் அப்படின்றது ஐதீகம். அதே போல் தான் தானமும். நீங்கள் அந்த நாளில் இந்த தானங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு ஏழை பாழைகளுக்கு நீங்கள் உதவினீங்க அப்படின்னா அதன் பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் உங்கள் வீட்டிற்கு லக்ஷ்மி கடாட்சத்தையும் அதை கொண்டு வந்து சேர்க்கும். நிச்சயமாக நீங்கள் அந்த கஷ்டப்படுகின்றவர்களுக்கு அந்த ஆடிப்பெருக்கன்று உங்களால் முடிந்ததை செய்யுங்க. உங்கள் வீட்டிற்கு அந்த மகாலட்சுமியே தேடி வந்து பொன்னையும் பொருளையும் அள்ளி தருவார்கள். ஆடிப்பெருக்கன்று நீங்கள் மங்கள பொருட்களை வாங்கி மற்றவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். இப்போ சுமங்கலி பெண்களுக்கு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி உங்களால் முடிந்த மஞ்சள், குங்குமம், வளையல், ஜாக்கெட்டு, பூ, வெற்றிலை பாக்கெலாம் வச்சு தாம்பூலமாக ஒரு 5 பெண்கள் 3 பெண்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதில் என்ன உங்களால் வைக்க முடியுமோ அதை வச்சு கொடுக்கலாம். அடுத்ததாக அன்னதானம் செய்யலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு 3 பேரோ 5 பேரோ நீங்கள் அன்னதானமாக செய்யுங்கள். அது தயிர் சாதமாக இருந்தாலும் சரி, பிஸ்கட் பாக்கெட்டாக இருந்தாலும் சரி, தண்ணீர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, அடுத்தவர்களின் பசியை ஆற்றுவது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி, பருப்பு இந்த மாதிரி அவங்களுக்கு அந்த வீட்டில் சமைப்பதற்கு ஏதாவது உங்களால் முடிந்தால் அதில் உங்களால் எத்தனை கிலோ, ஒரு ஒரு கிலோ வாங்கி கொடுக்க முடிந்தாலும் சரி அதை வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி அடுத்தவர்களின் பசியை ஆற்றுவது உங்களுக்கு பல கோடி புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதுவும் இந்த அற்புதமான ஆடிப்பெருக்கில் இதை நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. அன்னதானம் அப்படின்றது அந்த பெறுபவர்களின் மனதை கண்டிப்பாக குளிர வைக்கும். அதனால் உங்கள் முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய்யுங்கள். அடுத்தது ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் அந்த கல்விக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு புக்கோ, நோட்டு, அந்த மாதிரி பென்சில் பாக்ஸ் இந்த மாதிரி வாங்கி கொடுங்க. யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்கலாம். உங்களுடைய வசதியை பொறுத்து ஒரு ஏழை குழந்தைகள் படிப்புக்கு ஏதாவது செலவுக்கு கொடுக்கலாம். அதே போல் வஸ்திர தானம் கொடுக்கலாம். அந்த பிள்ளைங்களுக்கு ஏதாவது எடுத்து கொடுக்கலாம். இல்லை என்ன உங்களால் அந்த வஸ்திரம் வாங்கி கொடுக்க முடியுமோ, சேலை, வேஷ்டி, துண்டு, இந்த மாதிரியான அந்த துணிமணிகளை நீங்கள் வந்து எடுத்து கொடுக்கலாம். பழசை வந்து கொடுக்கக்கூடாது. நம்ம யூஸ் பண்ணதை புதிதாக வாங்கி அன்றைக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் ஆடிப்பெருக்கு அன்னைக்கு சின்னதாக ஒரு தான தர்மங்கள் செய்தாலும் அது பல நூறு மடங்கு உங்களுக்கு பலன்களை பெற்றுத்தரும். மறக்காதீங்க. அடுத்ததாக ஆடி அமாவாசை அன்னைக்கு கொடுக்கக்கூடிய தானங்களை வந்து பார்க்கலாம். நமது முன்னோர்களுக்கு அந்த தர்ப்பணம் கொடுத்த பிறகு நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு தான தர்மங்கள் செய்தால்தான் அந்த தர்ப்பணம் வந்து முழுமையடையும், அவர்களின் ஆன்மா சாந்தி அடையும். அதனால் அவர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைப்பதற்கு நிச்சயமாக அன்றைக்கு தான தர்மங்கள் நீங்கள் வந்து செய்யணும். இப்போது அந்த நம்ம சேனல்லே போட்டிருக்கோம், பித்ரு தர்ப்பணம் வந்து வீட்டிலேயே நம்ம வந்து எப்படி செய்யலாம், அந்த புண்ணிய நதிகளுக்கு செல்ல முடியாதவர்கள் அப்படின்னு. அந்த மாதிரி வீட்டிலேயே நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு எள் தண்ணீர் இறைத்து விட்டுட்டு நீங்கள் வந்து இந்த தான தர்மங்கள் செய்தாலும் அந்த பித்ரு தோஷம் சாபம் நீங்கி அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானம் தான் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்த பிறகு ஏழை எளிய மக்களுக்கு அந்த சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நீங்கள் வந்து அன்னதானம் வழங்க வேண்டும். அந்த மாதிரி செய்கிறதுனால நிச்சயமாக உங்கள் பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். வேறு என்ன வேண்டுமானாலும் தானம் செய்யலாம். இப்போ இந்த ஹீட்டில் நடக்க முடியாமல் நிறைய குழந்தைகள் வந்து வெறுங்காலில் நடந்துக்கிட்டு திரிவாங்க. அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு போய் அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுக்கலாம். இல்லை அல்லது அந்த முதியவர்களுக்கு காலணிகள் வாங்கி கொடுக்கலாம். ரோட்டில் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சாப்பிடுவதற்கு எதையாவது நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். தானியங்களை நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம். இந்த மாதிரி தானியங்களையெல்லாம் தானமாக செய்தால் மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணியின் அருளும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அரிசி, பச்சரிசி வந்து தானமாக நீங்கள் வந்து கொடுக்கலாம். அன்றைக்கு வந்து அந்த அந்தணர்களுக்கு பச்சரிசி, காய்கறிகள் இதெல்லாம் வச்சு நீங்கள் வந்து தானமாக கொடுப்பது நிச்சயமாக உங்கள் முன்னோர்களின் மனம் வந்து சாந்தியடையும், மோட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு தானத்தை செய்ய மறக்காதீங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய், வாழைக்காய் இந்த எல்லாமே வச்சு பருப்பு, அரிசி எல்லாம் வச்சு அவங்களுக்கு வந்து தானமாக கொடுங்கள். அடுத்ததாக எள் தானம். இந்த கருப்பு எள்ளை வந்து தானமாக கொடுக்கலாம். அது அப்படியே கருப்பு எள்ளை வாங்கி கொடுப்பதனாலும் சரி, இந்த மாதிரி எள் உருண்டைகள் இந்த மாதிரி ஸ்வீட் மாதிரி இருக்கும், அதை கூட நீங்கள் வாங்கி அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ஏன்னா மகாவிஷ்ணுவின் அந்த ஒரு அம்சமாக இந்த கருப்பு எள் வந்து பார்க்கப்படுகின்றது. அதனால் இந்த கருப்பு எள் வந்து அன்று தானமாக கொடுப்பதன் மூலம் உங்கள் பித்ரு சாபமும் நீங்கும், மகாவிஷ்ணுவின் அருளும் கிடைக்கும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த தோஷங்கள் சகல பாவங்களும் நீங்கும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். மேலும் இந்த கோதுமை வந்து தானமாக செய்யலாம். கோதுமை, பருப்பு இந்த மாதிரியான தானியங்கள் நம்ம சொன்ன மாதிரி அதையும் வந்து நீங்கள் வந்து தானமாக கொடுக்கலாம்.
அதே போல் வஸ்திர தானம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சேலை, வேஷ்டி, துண்டு, இந்த மாதிரி ஏழை குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம், இந்த மாதிரி உங்களால் முடிஞ்சதை வஸ்திர தானம் செய்யலாம். முக்கியமாக பசு மாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி அன்றைக்கு கொடுக்க மறக்காதீங்க. அது முக்கியமான ஒரு தானமாக பார்க்கப்படுகின்றது. இந்த மாதிரி வாழ்க்கையில் கஷ்டப்படுகின்ற குழந்தைகளுக்கு, அந்த பெரியவர் முதியவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு அன்றைக்கு வந்து தான தர்மங்கள் செய்யுங்கள். நிச்சயமாக அந்த பித்ரு சாபமே உங்களை என்றைக்குமே நெருங்காது. பித்ருக்களின் மனம் குளிரும். அவர்களின் ஆசீர்வாதத்தினால நீங்கள் தொட்டது அனைத்தும் துலங்கும். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.